வெண்டைக்காவில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஞாபக சக்தி, செரிமானம், கண் பார்வை, இரத்த சோகை இதுக்கெல்லாம் வெண்டைக்காய் உதவுது. அந்த வெண்டைக்காவில் நம்ம ஒரு குழம்பு செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை அதில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும். அப்போ தான் நம்ம குழம்புல சேர்க்கும் போது நமக்கு அந்த வழவழப்பு இருக்காது. அதுக்காக வெண்டைக்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் அதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வேக வச்ச பருப்பு, துவரம் பருப்பில் வந்து லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்து நீங்கள் அப்படியே மசிச்சு நல்லா அதிலே கலந்து விடும்போதே நல்லா மசிச்சு விடுங்க. இல்லைன்னா நீங்கள் மசிச்சுட்டு கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு வெண்டைக்காய் வெந்துடும். அதுக்கப்புறமா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துட்டு காரத்திற்கேற்ப குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சாவே நம்மளோட வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டில் டச்சப்பாக கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்ததுன்னா தூவி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்க வெண்டைக்காய் சாப்பிடும்போது அவங்களுக்கு கண் பார்வைக்கு, ஞாபக சக்திக்கு ரொம்ப முக்கியம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.